ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வட்லப்பம் செய்யலாமா வாங்க. வட்லாப்பம் செய்கிறதுக்கு முட்டை, வெல்லம், கோகனட் மில்க் தேவை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வட்லாப்பம் செய்கிறதுக்கு முன்னாடி இட்லி பாத்திரத்தை வச்சு அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு கேக் செய்கிறதுக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி பாத்திரத்தை சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடாக வரைக்கும் நாம் 1/4 கிலோ வெல்லத்துக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி போட்டு நல்லா வெல்லத்தை பாகு எடுத்துக்கலாம். பாகு எடுத்தால் இந்த மாதிரி வரும். பாகு ரெடி ஆனதுக்கப்புறம் நாம் 5 முட்டை இதுலேயே உடைச்சி போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்ளை பண்ணினதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மிக்சரை விஸ்க் எடுத்துட்டு இதில் நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டுற வேண்டியதுதான்.
நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நல்லா கவர் பண்ணி இட்லி பாத்திரத்துக்குள்ளே வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சில்வர் பேப்பர் இருந்தால் ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணி வச்சிடலாம். நம்மக்கிட்ட சில்வர் பேப்பர் இல்லாதனால நல்லா கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அந்த பாத்திரத்து மேலே கோதுமை மாவை இப்படி சுற்றி ஒட்டிடலாம். இப்படி சுற்றி ஒட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டினதுக்கப்புறம் இந்த ஷேப்பில் கிடைக்கும். இப்போ நம்ம தட்டை போட்டு மூடிடலாம். தண்ணி உள்ளே போகாத மாதிரி மூடிடணும். நல்லா கவர் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இட்லி பாத்திரம் சூடாகிருச்சு. நம்ம இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். இதை எடுத்து இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சாச்சு. நல்லா கவர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கவர் பண்ணி நல்லா வேக விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வெயிட் பண்ணி. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். செம்ம சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிளேட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பிளேட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வட்டலாப்பம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். இப்போ பாப்பா கொடுக்கலாம். பாப்பா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
எப்படி இருக்குமா?
சூப்பராக இருக்குமா.
ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்கா?
ம்.
சூப்பராக இருக்கா? சரி, பாய் சொல்லிடலாம்.
ம். Okay, bye friends, thank you.
Bye friends, thank you.